சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மொட்டை மாடியில் தூங்கிய மனைவி, மதுபோதையில் வந்த கணவன், சிலிண்டரால் முடிக்கப்பட்ட கொடூரம், தெருவில் நிற்கும் எட்டு குழந்தைகள், நெல்லையில் அதிர்ச்சி. திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். ஐம்பது வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி முத்துலட்சுமி. இவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தில் தூய்மை பணியாளராக வேலை செய்து வந்தார். இந்த தம்பதிக்கு ஐந்து மகன்களும் மூன்று மகள்களும் உள்ளனர். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடந்த ஒரு சம்பவம் அந்த ஊரையே புரட்டி போட்டது. ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்த இவர்களது குடும்பத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்துள்ளது. அதில் கணவர் கணேசனுக்கும் மனைவி முத்துலட்சுமிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. ஒன்றாக செல்லும் குடும்ப நிகழ்ச்சிகளிலும் சொத்து பிரச்சனைகளிலும் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு தொடர்ந்து நீடித்து வந்துள்ளது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என கணவன் மனைவி சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் கணேசனுக்கும் முத்துலட்சுமிக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. ஒரு கட்டத்தில் தனது கணவரை விட்டு பிரிந்த முத்துலட்சுமி கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆலங்குளம் அருகே உள்ள மாரந்தை பகுதியில் தனது குழந்தைகளுடன் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். இதனிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மயிலாபுரம் கொம்பையா என்பவரிடம் கணேசன் முப்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார். அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொண்ட முத்துலட்சுமி கணேசனின் தங்கை சாந்தியிடம் பணம் வாங்கி அதனை கொம்பையாவிடம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் வட்டிக்கு பணம் குறித்து சாந்திக்கும் முத்துலட்சுமிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பூதாகரமாக வெடித்திருக்கிறது. அப்போது இரவு நேரத்தில் வீட்டுக்கு வந்த கணேசன் இச்சம்பவம் குறித்து மனைவியிடம் கேட்டுள்ளார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு திடீரென கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டனர். இதையடுத்து அன்றைய தினம் முத்துலட்சுமி தனது வீட்டின் மொட்டை மாடியில் தூங்கியுள்ளார். இத்தகைய சூழலில் மதுபோதையில் வந்த கணேசன் பிள்ளைகள் தூங்கிய பின்னர் சமையல் எரிவாயு உருளையை எடுத்துச் சென்று முத்துலட்சுமியின் தலையில் போட்டதாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த முத்துலட்சுமி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அந்த நேரத்தில் குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இச்சம்பவம் குறித்து ஆலங்குளம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த காவல்துறையினர் உயிரிழந்த முத்துலட்சுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளி கணேசனை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு கணேசனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மதுபோதையில் இருந்த கணவன் தூங்கிக் கொண்டிருந்த மனைவியை கொடூரமான முறையில் கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.